ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் தவெகோட கூட்டணி யாரோட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பை வந்து பார்க்க போகிறோம். தாவேகான்னு சொல்லப்போனால் இப்போ ரீசெண்டாக நடந்தது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வந்துட்டு மாநாடு நடந்தது. அதில் அவர்கள் பார்த்தீங்கன்னா சொன்னாங்க கொள்கை கோட்பாடு எல்லாமே சொன்னாங்க. பட் இதில் பார்த்தீங்கன்னா திராவிடமும் தமிழ் தேசியமும் வந்துட்டு ஒரு ரெண்டு கண்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரி, வரவேற்கத்தக்கது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திராவிடம் என்பது பல மொழி, அதாவது ஆந்திரா, கர்நாடகா, மலையாளம், இந்த ஒரு கேரளா, இந்த மாதிரி தமிழ், இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு ஒரு ஒருங்கிணைத்த ஒரு ஆட்சியை வந்துட்டு கொடுக்கறது தான் இந்த திராவிடம். இதே பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் என்பது பார்த்தீங்கன்னா தமிழை வந்துட்டு ஒரு முன் முன்னிலைப்படுத்தி தமிழர் மட்டுமே அதை வந்துட்டு அடிப்படையாக கொண்டு வந்துட்டு செய்யறது வந்துட்டு தமிழ் தேசியம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லிடலாம். சுருக்கமாக வந்துட்டு சொல்லலாம். இது மெயின் டீப்பாக வந்துட்டு போனால் பெரிய வீடியோவாக போடணும். வாங்க இப்போ நம்ம ஒரு நம்மளோட ஒரு கண்டென்ட்டுக்கு போய்க்கலாம். இப்போ கூட்டணியில் வந்துட்டு யார் வர வாய்ப்பு இருக்குது? அதாவது விஜய் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, அவராக வந்துட்டு கூட்டணியை தேடி போக மாட்டார். அவர் தேடி வர்ற கூட்டணியை அவர் அரவணைச்சுக்குவார், ஆட்சியிலையும் பங்கு கொடுப்பாரு, அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்கறதா வந்துட்டு சொல்லியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கும் அதிமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா அவங்களோட ஒரு கொள்கை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா சில கட்சிகளோட கூட்டணி போட்டு அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா தேர்தல் பரப்புரையிலேருந்து அவர்களுக்காக வந்து கூட்டணியில் வந்துட்டு நின்றுருக்காங்க, நின்று ஜெயிச்சிருக்காங்க. எல்லாம் பண்ணாலும் அவங்களுக்குன்னு ஒரு அதிகாரத்தில் ஒரு பங்கு வந்துட்டு கே கேட்பாங்க. அந்த ஒரு தேவைங்கும் போது அந்த ஒரு தேவை வந்துட்டு திமுக அதிமுக இரண்டு தரப்புலையும் தராத போது அவர்கள் வந்துட்டு மூன்றாம் தரப்பான தவெக தமிழக வெற்றி கழகத்தை வந்துட்டு ஒரு நாடாக வாய்ப்பு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் சோர்ஸாக வந்து சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ஆர் காங்கிரஸ் புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா அவரோட ராம ரங்கசாமி அவர்களும் புஸ்லி ஆனந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு நெருங்கிய ஒரு நெருங்கிய தோழர்கள் மாதிரி வந்துட்டு பேசப்பட்டுட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி கட்சிகளாக சொல்ல போனால் என்ஆர் காங்கிரஸ் வர வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு அரசியல் மேடையில் வந்து பேசப்பட்டு இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கிற, அதாவது காங்கிரஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கேட்டுட்டு இருக்காங்க, விசிகாலையும் வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதே பார்த்தீங்கன்னா திமுக தேமுதிகவோட நிலைப்பாடுக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதைத்தான் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மலையேற ஒரு கயிறு மாதிரி பிடிச்சிட்டு போயிருக்க, ஒரு பிடிச்சிட்டு மேலே போகலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிங்கிறதும் தோல்விங்கிறதுங்கிறத விட இதில் பயணம்ங்கிறது தான் ஒரு முக்கியம் முக்கியமான ஒன்று. சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஏற்றம் வரலாம், இறக்கம் வரலாம். பட் இருந்தாலும் தேர்தலில் அவர்களுக்கு உண்டான ஒரு வாக்கு எண்ணிக்கையை பொறுத்து தான் அவர்களோட உழைப்பு, அதுக்கு பின்னாடியான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தின பின்னாடி தான் இந்த கூட்டணியோட வெல் வெற்றி வாய்ப்பு வந்துட்டு தீர்மானிக்கப்படும். திமுகலேருந்து பார்த்தீங்கன்னா சில ஒரு வார்த்தைகள் வந்துட்டு பறந்துருக்கு. அதாவது எப்படின்னா எப்படின்னா துரைமுருகன் அவர்கள் தான் வந்துட்டு அவர் அந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. கொன்றால் கூட எது ஏற்றுக்கொள்வோம், இந்த கட்சிக்கு துரோகம் செய்தவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா அவரை மெயின் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளை தான் வந்துட்டு சொல்ல வர்றாரு. கூட்டணி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கூட்டணியில இருக்கணும், கூட்டணியை விட்டுட்டு கட்சிக்கு துரோகம் செஞ்சுட்டு வேற இடத்துக்கு போகிற மாதிரினா அதை வந்துட்டு முற்றிலும் ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்ல சொல்லியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பேச்சு வந்துட்டு பே பேசியிருக்காங்க. அதிமுக முன்னாள் அமைச்சர் கூட சொல்லலாம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருபது சீட்டுக்கு நாற்பது கோடி நூறு கோடி வந்துட்டு கேட்குறாங்க கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க அப்படின்னு வந்துட்டு ஒரு வார்த்தையை வந்துட்டு பயன்படுத்தியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம், இருபது சீட்டுக்கு நூறு நாற்பது கோடி நூறு கோடின்னு வந்துட்டு கேட்கும்போது ஒரு முன்னாள் அமைச்சர் வந்துட்டு ஓப்பனாக சொல்கிறாரு. இது வந்துட்டு பொய்யா இருக்க வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு கேள்விதானையாக வந்துட்டு கேட்டுக்கலாம். பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னா முன்பு முன்பு மட்டுமே இருக்குமே தவிர கூட்டணி அமைப்பது என்பது தற்போது நடக்க இயலாத ஒரு காரியம்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் நடக்க இயலாத காரியம்னு ஏன் சொல்ல வரோம்னா, அவர்களோட ஒரு உட்கட்டமைப்பையும் உட்கட்சியை வந்துட்டு வலுப்படுத்துறதுக்கும் அவர்களோட ஒரு தேவைகளையும் மக்களிடையே சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகவும் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா யாரோட கூட்டணி எங்கே எவ்வாறு அப்படின்னு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. என்ன ஒரு காரணம்னா இதுதான், கூட்டணியோட வந்துட்டு பேசிகிட்டே இருக்கலாம். பட் இருந்தாலும் இந்த கூட்டணி இவங்க இந்த கட்சியோட தான் பேசிகிட்டு இருக்க மாட்டோம்னு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இந்த கட்சியோட தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இந்த கட்சியோட பேசலேன்னு எதுவும் சொல்ல மாட்டாங்க. அது சைலண்டாக தான் போயிட்டு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பகுதியில் தான் வந்துட்டு இதெல்லாம் தெரிய வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூட தெரிய வரலாம். பட் இப்போ நம்ம வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தால் தான் இந்த ஒரு அரசியல் எப்படிங்கிறது நமக்கு புரியும்.